வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பொறாமை என்ற ஒரு உணர்வை பற்றி பார்க்கலாம். பாருங்க, அந்த பொறாமை என்ற ஒரு உணர்வுன்னு நான் சொல்லும் பொழுது அது ஒரு குணத்துல தான் வரும். ஆமாம், அது ஒரு தீய குணம். நமக்கு தெரியாமையே அது நம்மக்கிட்ட வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை ஆராய ஆரம்பிக்க வேண்டும். இது என்ன இப்படி ஒரு குணம் இருக்கு என்று நாம் ஆராய ஆரம்பிக்க வேண்டும். இந்த பொறாமை என்ற ஒரு குணமாகப்பட்டது நம்மை நாமே எரிக்கும் ஒரு எரிபொருள். அது ஒரு மனிதனை அவனே எரித்துக் கொள்கிறான் அந்த உணர்வை கொடுத்து. இதனால் என்ன என்று பாருங்கள், உடல் நலம் மிகவும் மோசமடையும். இந்த வயிற்று வலி, வாய்ப்புண் இது போன்ற நோய்களுக்கெல்லாம் இந்த பொறாமை ஒரு காரணமாக அமைந்து விடுகின்றது. சரி, உடல் நலத்தை இது மிகவும் பாதிப்புக்கு உள்ளாக்குகின்றது. மனதை எப்படி பாதிக்கும் என்றால் உண்மையாகவே மன அமைதி கெடும். ஒரு அமைதியா இருக்க முடியாது இந்த உணர்வு வந்துட்டா. சரி, மன அமைதி கெடுது. எதனால இந்த உணர்வு உருவாகுது? அந்த ஒரு ஆசை தடைப்படுது அந்த இடத்துல. அந்த நான் நமக்கு தேவைப்படுகின்ற அந்த ஒரு ஆசை இருக்கு இல்லையா, அது மற்றவர்களுக்கு கிடைக்கும் பொழுது அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. அப்ப பாருங்க, நம்ம இந்த குணத்தை நம்ம தானே சீர் பண்ணணும். மற்றவர்களுக்கு ஒன்று கிடைத்தால் கிடைத்துவிட்டு போகட்டும், அதை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொள்ளும் அந்த ஏற்பு தன்மையை நாம் வளர்க்க வேண்டும். பெருந்தன்மைன்னு கூறுறோம், ஏற்புத்தன்மை, ஆமாம், இதெல்லாமே நம்ம வந்து வளர்த்துக்கணும். சரி, உடலும் கெட்டு போகுது, மனமும் கெட்டு போகுது. அந்த ஒரு தன்னம்பிக்கையே போயிடும் நம்மக்கிட்ட. அந்த உணர்வு உள்ளே வந்துடுச்சுன்னு வைங்க, அந்த பொறாமை உணர்வை நம்மளுடைய உடம்பு, நம்மளுடைய உள்ளம் என்கின்ற அந்த அகத்துக்குள்ளே அதை எடுத்துக்கிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய அகம் கெடக்கூடும். அது எவ்வளோ தூய்மையாக இருக்கணும், இந்த உள்ளம் ரொம்ப தூய்மையாக இருக்கணும். இப்போ இந்த தயவு செய்து இந்த பொறாமை குணம் நம்மக்கிட்ட வர்றதுக்கு விடாதீங்க. ஏற்கனவே இருந்தால் அதை வெளியே போக சொல்லிடலாம், புதுசாக கூப்பிட்டுட்டு வர வேண்டாம்.
ஏன்னா அது வெளியே போனாதான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் உயர முடியும். கண்டிப்பாக பொறாமை என்பது நம்மை நாமே எரித்து கொள்ளும் ஒரு எரிபொருள். ஆனால் பாருங்கள், அந்த மனநிறைவோடு கூடிய அந்த நன்றி உணர்வு இருக்கு பாருங்க, அது நம்மளை உயரத்துக்கு கொண்டு செல்லும் அந்த உந்து சக்தி. போதும், நன்றி அப்படின்ற அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லி பார்க்க பார்க்க வாழ்க்கையில் நம்ம ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவோம். கண்டிப்பாக இந்த பொறாமை உணர்வு, அந்த பொறாமை குணம் நம்மை விட்டு விலகி செல்லத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.